இயல் ஆறு. உரைநடை. இந்திய மாமணிகள். பாடம் அறிமுகம். இந்திய திருநாடு பெற்றெடுத்த மங்கையர் திலகங்களின் பட்டியலில் இடம்பெற்று பலர் சாதனை படைத்துள்ளனர். அவர்களில் தடகள வீராங்கனை பி டி உஷா, விண்வெளியில் சாதனை புரிந்த கல்பனா சாவ்லா, பரதநாட்டிய கலைக்கே பெருமை சேர்த்த ருக்மிணி தேவி அருண்டேல் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவார்கள். அவர்கள் தனக்கு மட்டுமல்லாமல் நாட்டுக்கே பெருமை சேர்த்துள்ளனர். வாழ்க்கை மதிப்பு. பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பெண்களையும் அவர்களின் சாதனைகளையும் அறிதல். இந்திய திருநாடு பெற்றெடுத்த மகத்தான மங்கையர் திலகங்களின் பட்டியலில் இடம்பெற்று பலர் சாதனை படைத்துள்ளனர். அவர்களில் சிலரை பற்றி காண்போம். பி டி உஷா. கேரளாவை சேர்ந்த இவர் புகழ்பெற்ற இந்திய தடகள வீராங்கனை ஆவார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டில் நடைபெற்ற உலக தடகள விளையாட்டுகளில் முதல் பத்து பெண் விளையாட்டு வீராங்கனைகளுள் ஒருவராக விளங்கியவர். இதற்கு முன்பும் இதற்கு பின்பும் வேறு எந்த இந்தியரும் இந்த பட்டியலில் இடம்பெறவில்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. சர்வதேச அரங்கில் தடகள போட்டிகளில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த இவரை இந்திய தடகளங்களின் அரசி எனவும், இந்தியாவின் தங்கமங்கை எனவும், பையொலி எக்ஸ்பிரஸ் எனவும் அழைப்பார்கள். தனது அதிவேக ஓட்டத்தின் மூலம் விளையாட்டுத் துறையில் தனக்கென தனி இடத்தை பிடித்து இந்திய தடகள விளையாட்டுகளில் மாபெரும் சாதனையாளர்களில் பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். பி டி உஷா அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனைகளை விரிவாக காண்போம். பிறப்பு. பி டி உஷா என்று அனைவராலும் அறியப்படும் பிலாவுள்ள கண்டி தெக்கெம்பரம்பில் உஷா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் கோழிக்கோடு மாவட்டத்தில் உள்ள பையோலி என்ற இடத்தில் பைத்தல் லட்சுமி ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். தொடக்க வாழ்க்கை மற்றும் கல்வி. சிறுவயதிலேயே விளையாட்டில் ஆர்வம் மிக்கவராக விளங்கிய அவர் தனது பள்ளியில் நடக்கும் அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொள்வார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு கேரளா மாநில அரசு கண்ணூரில் பெண்களுக்கான விளையாட்டு பள்ளியை தொடங்கியது. அதில் கோழிக்கோடு மாவட்டத்தின் சார்பில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
தேசிய அளவில் அவரின் சாதனைகள். தடகள விளையாட்டில் புயல் வேக திறமையினை வளர்த்து கொண்டு வந்த அவர் முதன் முதலாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழாம் ஆண்டு தன்னுடைய பதிமூன்று வயதில் தேசிய அளவிலான தடகள விளையாட்டில் நூறு மீட்டர் ஓட்டத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய முதல் தேசிய சாதனையை படைத்தார். பிறகு தொடர்ந்து பல தேசிய போட்டிகளில் பங்கேற்று பல பதக்கங்களை வென்றதோடு மட்டுமல்லாமல் அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். சர்வதேச அளவில் அவரின் சாதனைகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு மாஸ்கோவில் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் முதன் முதலில் சர்வதேச அளவில் கலந்து கொண்டார். ஆனால் பதக்க வாய்ப்பை இழந்தார். பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து இரண்டாம் ஆண்டு தில்லியில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு நூறு மீட்டர் மற்றும் இருநூறு மீட்டர் ஓட்டங்களில் வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்தார். பின்னர் குவைத்தில் நடைபெற்ற சாம்பியன் தடகள போட்டியில் நானூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் வென்று புதிய சாதனை படைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்ற இருபத்து மூன்றாவது ஒலிம்பிக் போட்டியில் நானூறு மீட்டர் தடை ஓட்டத்தில் அரையிறுதியில் முதலாவதாக வந்தாலும் இறுதி ஓட்டத்தில் நூறில் ஒரு நொடி வித்தியாசத்தில் பதக்கம் வெல்லும் வாய்ப்பை இழந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் சியோவில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டுப் போட்டியில் இருநூறு மீட்டர், நானூறு மீட்டர் ஓட்டம், நானூறு மீட்டர் தடை ஓட்டம் மற்றும் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டம் என அனைத்திலும் முழு ஆதிக்கம் செலுத்தி தங்கம் வென்றதோடு மட்டுமல்லாமல் ஒரு வெண்கல பதக்கமும் வென்று வெற்றி வாகை சூடினார். இச்சாதனையை பாராட்டி மத்திய அரசு ஐந்து லட்சம் பரிசுத் தொகை வழங்கியது. சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் கொடிகட்டி பறந்த அவருக்கு ஆசிய தடகள ராணி என பட்டம் சூட்டியது. இவர் பதினான்கு தங்கம், ஆறு வெள்ளி உட்பட இருபத்து மூன்று பதக்கங்களை வென்றுள்ளார். சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வு. திருமணத்திற்கு பிறகு மூன்று ஆண்டுகள் விளையாட்டில் பங்கேற்காமல் இருந்த அவர் தன் கணவர் அளித்த ஊக்கத்தின் காரணமாக மீண்டும் போட்டிகளில் பங்கேற்று பல பதக்கங்களை வென்று சாதனை படைத்தார். இவருக்கு காலில் தொடர்ந்து வலி ஏற்பட்டதன் காரணமாக இரண்டாயிரம் ஆண்டு ஜூலை இருபத்து ஐந்தாம் நாள் தனது முப்பத்து ஆறாவது வயதில் சர்வதேச போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார். இவரை சிறப்பிக்கும் வகையில் இந்திய அரசு அவருக்கு பத்மஸ்ரீ மற்றும் அர்ஜுனா விருதுகளை வழங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்திய ரயில்வே துறையில் அதிகாரி அளவிலான பணியையும் வழங்கி சிறப்பித்தது.
விருதுகளும் மரியாதைகளும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு மத்திய அரசிடம் இருந்து அர்ஜுனா விருது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு இந்திய அரசிடமிருந்து பத்மஸ்ரீ விருது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்து ஜகார்த்தா ஆசிய தடகள போட்டி மூலம் சிறந்த தடகள விளையாட்டு வீராங்கனைக்கான விருது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு சியோல் ஆசிய விளையாட்டு கழகத்தின் மூலம் சிறந்த தடகள விளையாட்டு வீராங்கனைக்கான அடிடாஸ் கோல்டன் ஷூ விருது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து ஒன்பது கேரள விளையாட்டு பத்திரிகையாளர் விருது. இத்தகைய பல விருதுகளை பெற்று பல பெருமைகளை பெற்ற இவரை உலகம் என்றும் போற்றும். கல்பனா சாவ்லா. விண்வெளிக்கு பயணம் செய்த இந்தியாவின் முதல் பெண்மணி என்ற பெருமைக்குரியவர் கல்பனா சாவ்லா. நடுத்தர குடும்பத்தில் பிறந்து உலகமே வியந்த விண்வெளி வீராங்கனையாக வாழ்ந்த கல்பனா சாவ்லா அமெரிக்காவின் கொலம்பியா ஓடத்தில் இருந்து விண்வெளி பறந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர். இவர் இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் கர்னல் என்ற ஊரில் பிறந்தார். அவருடைய தந்தை ஒரு வியாபாரி, தாய் இல்லத்தரசி. பொம்மை வைத்து விளையாடும் வயதில் கல்பனாவிற்கு பிடித்த பொழுதுபோக்கு விமான ஓவியங்களை தீட்டி அழகு பார்ப்பது ஆகும். விமானங்களின் சத்தம் கேட்டாலே வீட்டிலிருந்து தெருவுக்கு ஓடி வந்து அந்த விமானம் புள்ளியாக மறையும் வரை கண்களை சுருக்கி பார்த்து கொண்டே நிற்கும் குழந்தைகளில் அவரும் ஒருவர். கர்னலில் உள்ள அரசு பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்த கல்பனாவிற்கு அந்த வயதிலேயே விண்வெளி வீரராக ஆக வேண்டும் என்ற இலக்கு மனதில் பதிந்துவிட்டது. சண்டிகாரில் உள்ள பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் விமான பொறியியல் படித்து பட்டம் பெற்றார். அவரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் அமெரிக்கா வரவேற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியல் துறையில் முதுகலை பட்டம் பெற்றார். நான்கு ஆண்டுகள் கழித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறில் கொலோரோடா பல்கலைக்கழகத்தில் இரண்டாவது முதுகலை பட்டமும் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் விமான பொறியியல் துறையில் முனைவர் பட்டமும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்து மூன்றாம் ஆண்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆய்வு அறிஞராக சேர்ந்தார். அவருடைய விண்வெளி வீரர் கனவு நனவாகத் தொடங்கியது. நாசாவில் விண்வெளி வீரர் பயிற்சி பெறுவதற்கு விண்ணப்பித்திருந்த மூவாயிரம் பேரில் இவரும் ஒருவர்.
விண்வெளி பயணம். அவரின் விண்வெளி பயணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாள் நிகழ்ந்தது. ஆறு வீரர்களுடன் எஸ்டிஎஸ் எண்பத்தி ஏழில் பயணம் செய்வதற்கு தேர்வு செய்யப்பட்ட கல்பனாவிற்கு அதில் ஆராய்ச்சி குறித்த முக்கிய பொறுப்புகளும் தரப்பட்டன. பூமியை சுமார் இருநூத்து ஐம்பத்து இரண்டு தடவை சுற்றிய விண்கலத்தில் சுமார் பத்து மில்லியன் காதம் தொலைவு பயணித்த கல்பனா விண்வெளி வீரர்களுடன் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினார். விமானம் மற்றும் கிளைடர்களை கற்றுக் கொடுக்க தகுதி சான்றிதழ் பெற்றதோடு மட்டுமல்லாமல் ஓட்டவும் அனுமதி பெற்றார். முதல் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த கல்பனா பிறகு அதே கொலம்பியா விண்கலத்தில் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் நாள் ஆறு விண்வெளி வீரர்களுடன் மீண்டும் விண்ணுக்கு பயணித்தார். பல விண்வெளி ஆராய்ச்சிகளை மேற்கொண்ட அவர்கள் பயணத்தை முடித்து கொண்டு வெற்றிகரமாக திட்டமிட்டபடி பிப்ரவரி ஒன்றாம் நாள் தரையிறங்க ஆரம்பி ஆயத்தமானார்கள். பூமியை தொட பதினாறு நிமிடங்களே இருந்த அந்த துயர நிகழ்வு நடந்தது. கொலம்பியா விண்கலம் வெடித்து சிதறியது. நாற்பத்தொரு வயதான கல்பனா சாவ்லா விண்ணில் தேவதையாக கலந்தார். அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கட்டும். கலை வளர் திருமகள் ருக்மணி தேவி அருண்டேல். சமுதாயத்தை கெடுப்பது பரதநாட்டிய கலை என்று ஒரு காலத்தில் கருதப்பட்டது. இன்று பரதம் நிலைத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் சாதனை பெண் ருக்மணி தேவி அருண்டேல்தான். இவர் இருபத்தி ஒன்பது இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு பிறந்தார். இவருடைய தந்தையார் நீலகண்ட சாஸ்திரி, தாயார் சேஷம்மாள். இசைமயமாக இருந்த திருவையாற்றை சேர்ந்தவர். இவருடைய தந்தையாருக்கு பிரம்மஞான சபையுடன் தொடர்பு இருந்தது. ஏழு வயதிலிருந்தே ருக்மணி தேவிக்கும் பிரம்மஞான சபையுடன் தொடர்பு இருந்தது. இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு அருண்டேலை திருமணம் செய்து கொண்டார். கலாச்சேத்ராவில் இசை, நடனம், ஓவியம், கைத்தொழில்கள் கற்றுத்தரப்பட்டன. இதை உருவாக்கியவர் ருக்மணி தேவி அருண்டேல் ஆவார். அங்கு படித்த மாணவர்கள் எளிய வாழ்க்கை வாழ்ந்தனர். பழைய குருகுல கல்வி முறையில் வகுப்புகள் நடத்தப்பட்டன. அவர்கள் தரையில் அமர்ந்து படித்தனர். இயற்கையின் அமைதி அங்கு கொலுவீற்றிருந்தது. Sarada Hopman, Yamini Krishnamurthy, Santha, V P Dhananjayan, Adyar Lakshmanan, M T Ramanathan, Mani Krishnaveni, T Pasupathi ஆகியோர் இங்கு உருவான குறிப்பிடத்தக்க கலைஞர்கள் ஆவர்.
ருக்மணி தேவி அருண்டேல் அவர்கள் கூத்தம்பலம் என்னும் அரங்கத்தை கட்டினார். இது பழமையும் புதுமையும் நிறைந்ததாக இருந்தது. நாட்டிய நாடகங்களை நடித்தற்கேற்ற முறையில் சிறந்து விளங்கியது. இங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டில் கைத்தொழில் நெசவு கூடம் உருவாக்கப்பட்டது. அங்கு பட்டாடைகளும் பருத்தி ஆடைகளும் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்டன. கலம்காரி என்ற புகழ்பெற்ற புடவை இன்னும் தயாரிக்கப்படுகின்றன. மரத்தில் செய்யப்பட்ட நுண்மான் அச்சுகளும் இயற்கை வண்ணங்களும் பயன்படுத்தப்பட்டன. கலாச்சேத்ரா ஆடைகள் உலக புகழ் பெற்றவை. இதற்கு மத்திய அரசு நிதி உதவி அளிக்கிறது. நூறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள கலாச்சேத்ரா வளாகத்தில் உ வே சாமிநாத ஐயர் நூல் நிலையம் உருவாக்கப்பட்டது. இங்கு பழம்பெரும் ஓலைச்சுவடிகள், கையெழுத்து நகல்கள் ஆகியவை சேர்த்து வைக்கப்பட்டுள்ளன. நாட்டிய நாடகம் பீஷ்ம அவதாரம், தமயந்தி சுயம்வரம், கீத கோவிந்தம், கண்ணப்பர் குறவஞ்சி, கிருஷ்ணமாரி குறவஞ்சி, குசேலோபாக்கியானம், குமார சம்பவம், சாகுந்தலம், குற்றால குறவஞ்சி, மச்சக்கூர்ம அவதாரங்கள், மீனாட்சி விஜயம் போன்ற நாட்டிய நாடகங்கள் நடத்தப்பட்டன. இராமாயண காட்சிகளாக சூடாமணி பிரதானம், மகா பட்டாபிஷேகம், பாதுகா பட்டாபிஷேகம், ராமவனகவனம், சபரி மோட்சம், சீதா சுயம்வரம் போன்றவை நடைபெற்றன. புதுப்பிக்கப்பட்ட பாகவத மேளமாக துருவ சரித்திரம், ருக்மாங்கத சரித்திரம், ருக்மணி கல்யாணம், உஷா பரிணயம் இவற்றுடன் கதகளி, கிராமிய நடனங்கள், குரலிசை, இசைக்கருவிகளும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. ருக்மணி தேவியார் பெற்ற விருதுகளும் பட்டங்களும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு பத்மபூஷன் விருதும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழாம் ஆண்டு சிறந்த நாட்டிய விருதும் சங்கீத் நாடக அகாடமி, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டாம் ஆண்டு ஜவரட்சக சேவைக்காக விக்டோரியா மகாராணியின் வெள்ளிப் பதக்கமும் லண்டன் ராயல் சபை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மனித தன்மைக்காக டாக்டர் பட்டமும் வெனிஸ் டேக் பல்கலைக்கழகம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு டாக்டர் பட்டமும் ரவீந்திர பாரதி பல்கலைக்கழகம் கல்கத்தா பெற்றார். இவர் இந்திய பண்பாட்டை காப்பதற்காக கலாச்சேத்திரத்தை நிறுவி அதன் மூலமாக பல கலைகளை வளர்த்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு வருடம் இருபத்தி நான்காம் தேதி மறைந்தார். அவர் புகழ் என்றும் நிலைத்து நின்று வாழும்.